கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. லேவியராகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் நம்ம கொஞ்சம் பார்த்தோம். அது என்ன பார்த்தோம் அப்படின்னா, விக்கிரகங்கள், சுரூபங்கள் இதெல்லாம் நினச்சக்கூடாது, உண்டாக்கக்கூடாது, சிலையை உருவாக்கக்கூடாது, சித்திரம் தெரிந்த கல்லை நமஸ்கரிக்கக்கூடாது. இதெல்லாம் செய்யாதபடிக்கு கர்த்தரை மட்டும் நம்ம என்ன செய்யணும், பயபக்தியுடன் பணிந்து கொள்ளணும், ஓய்வு நாட்களை ஆசரிக்கணும், பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து நம்ம என்ன செய்யணும், பயபக்தியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். மோசையோடு சொல்லி நீ இஸ்ரவேல் ஜனங்களுக்கு நீ அறிவிக்க வேண்டியது இது அப்படின்னு சொல்லி கர்த்தர் சீனாய் மலையில் சொன்னதை நம்ம பார்க்குறோம். அதில் என்ன அப்படின்னா, அதான் விக்கிரகங்களை விக்கிர விக்கிரகங்கள், சுரூபங்கள், சிலைகள் இதெல்லாம் உண்டாக்காதபடிக்கு, நிறுத்தாதபடிக்கு, சித்திரம் தீர்த்த கல் எதுவுமே நமஸ்கரிக்கக்கூடாதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். அப்படி கர்த்தருடைய கட்டளையின்படி செய்ய கட்டளையின்படி நம்ம நடக்கணும் அப்படின்னா ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்கணும், கர்த்தருடைய ஸ்தலத்தை பரிசுத்தமாய் ஆசரிக்கணும்னு நினச்சி பார்த்தோம். அப்படி செய்யலை, கர்த்தருடைய கற்பனைகள் கட்டளையின்படி நம்ம செய்யலை அப்படின்னா என்ன நடக்கும், செஞ்சால் என்ன நடக்கும்னு பார்த்தோம். அது கட்டளையின்படி நம்ம கீழ்ப்படிந்து நடந்தால் உள்ள ஆசீர்வாதத்தை அன்றைக்கி நம்ம பார்த்தோம். அது என்ன ஆசீர்வாதம்னா, கர்த்தருடைய க ஏற்ற காலத்தில் கர்த்தர் என்ன செய்வார், தேசத்தில் மழை பெய்ய பண்ணுவார், பூமி நமக்கு நல்ல பலனை கொடுக்கும், வெளியில் உள்ள மரங்கள் நல்ல கனிகளை கொடுக்கும், திராட்சை பழம் பறிக்கும் காலம் என்ன செய்யும், போரடிப்பு காலங்கள் இருக்கும், விதைப்பு காலம் வரைக்கும் திராட்சை ரசம் என்ன செய்யும், பறிக்கும் காலம் இருந்துகிட்ருக்கும். நீங்கள் உங்கள் அப்பத்தை என்ன செய்ய திருப்தியாக சாப்பிட்டு உங்கள் தேசத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, சுகமாக குடியிருப்பீங்க. தேசத்துக்கு சமாதானம் கட்டளையிடுவேன், தத்தளிக்க பண்ணவர் இல்லாமல் இருப்பாங்க. பட்டயம் உங்கள் தேசத்தில் என்ன செய்யுது, உலாவாது. உங்கள் சத்துருக்களை நீங்கள் என்ன செய்யுங்க, துரத்தி விடுவீங்க. உங்களுக்கு முன்பாக பட்டயத்தில் அவங்க என்ன செய்வாங்க, சத்துருக்கள் விழுவாங்க. உங்களெல்லாம் ஐந்து பேர் என்ன செய்வாங்க, நூறு பேரை துரத்துவாங்க. நூறு பேர் என்ன செய்வாங்க, பதினாயிரம் பேரை சத்துருக்களை துரத்துவாங்க. ஆனால் உங்கள் சத்துருக்கள் உங்களுக்கு முன்பாக என்ன செய்வாங்க, பட்டயத்தால் அவங்க விழுந்து போயிடுவாங்க. நான் உங்கள் மேல் என்ன செய்வேன், கண்ணோக்கமாக இருப்பேன். உங்களை பழுகவும் பெருகவும் பண்ணி உங்களுடைய உடன்படிக்கை நான் என்ன செய்வேன், திடப்படுத்துவேன். நீங்கள் போன வருஷத்து பழைய தானியத்தை என்ன செய்யுங்க, சாப்பிட்டு புதிய தானியத்தை என்ன செய்யுங்க, இடம் உண்டாக்கும்படி செய்யுங்கன்னு சொல்கிறார். பழைய வருஷத்தை சாப்பிட்டுட்டு புதிய வருஷத்துக்கு என்ன செய்யணும், இடத்த உண்டாக்குங்கிறார். உங்கள் நடுவில் வாசஸ்தலத்தை நான் ஸ்தாபிப்பேன், உங்கள் ஆத்மா என்ன செய்யும், என்னை அரோசிப்பதில்லை. நான் உங்கள் நடுவில் என்ன செய்யும், உலாவுவேன். நான் உங்கள் தேவனாக இருப்பேன், நீங்கள் எல்லாரும் என் ஜனமாக இருப்பீங்க. நாங்கள் உங்கள் நடுவில் எகிப்திற்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அடிமையாக இராதபடிக்கு நான் உங்களை எகிப்து தேசத்துலேருந்து புறப்பட பண்ணி கொண்டு வந்து உங்கள் நுகத்தடியெல்லாம் முறித்து உங்களை நான் நிமிர்ந்து பண்ணின உங்கள் தேவனாய கர்த்தர் நான் சொல்லு அப்படின்னு சொல்லி கர்த்தர் மோசையோடு என்ன சொல்கிறாரு சொல்கிறாரு இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்ல சொல்லி. அடுத்தபடியாக கர்த்தருடைய கற்பனை கட்டளைன்னா எனது ஓய்வு நாளை பரிசுத்தமாக ஆசரிக்கணும், பரிசுத்த ஸ்தலத்தை குறித்து பயபக்தியாக இருக்கணும். இதுதான் கர்த்தருடைய கட்டளை. விக்கிரகங்களை பின்பற்றக்கூடாது, இதுதான் கர்த்தருடைய கட்டளை. ஆனால் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடாதபடிக்கு, அவர் கட்டளை கற்பனை பின்பற்றாதபடிக்கு விக்கிரகங்களை பணிந்து கொண்டால், நமஸ்கரித்தால், சேவித்தால் என்ன பனிஷ்மெண்ட் நமக்கு கிடைக்கும் அப்படின்னா, கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு வந்து நம்முடைய கண்களை என்ன செஞ்சிருவாராம், பூத்து போக பண்ணிடுவாராம். கண்கள் பூத்து போகனா கண் தெரியாமல் போயிடும். அடுத்தால இருதயத்தை துயரப்படுத்துவாராம். இருதயத்தை துயரப்படுத்தினா இருதயம் என்ன செய்யும், எப்பொழுதும் வேதனை என்ன செய்யும், அனுபவித்து கொண்டே இருக்கிறோம். அது எப்படி நடக்குமோ, இது எப்படி நடக்குமோ அப்படின்னு சொல்லி என்ன செய்யும், இருதயம் துயரப்பட்டு கொண்டே இருக்கிறோம். அடுத்தல திகில். திகில்னா என்னது? பயம். ஈழைனா என்னது? ஈழை, காய்ச்சல் அப்படின்னு என்னது? வியாதிகளை வர பண்ணுவேன்னு சொல்கிறார். அதனால் நீங்கள் விதைக்கும் விதை விதைக்கும் விதை கூட என்ன செய்யும், விருதாவாக போயிடும். அது ஒன்றுமே உங்களுக்கு பலன் கொடுக்காது. ஆனால் நீங்கள் விளைச்சாலும் அது என்னது, சத்துருக்களை தான் தின்னுட்டு போவாங்க. அது உங்களுக்கு ஆசீர்வாதம் இல்லை, உங்களுக்கு கிடைக்காது அப்படிங்கிறாப்புல. அப்புறம் சொல்றாரு, நான் உங்களுக்கு விரோதமாக என்ன செய்வேன், என் முகத்தை நான் திருப்புவேன். அப்போ நீங்கள் என்ன செய்வேன், உங்கள் சத்துருக்கள் முன்பாக நீங்கள் என்ன செஞ்சிருவீங்க, முறிக்க அடிக்கப்பட்டு போயிடுவேன். உங்கள் பகஞ்சர்கள் என்ன செய்வாங்க, உங்களை ஆண்டு கொள்வாங்க. அவங்க வந்து உங்களை என்ன செய்வாங்க, துரத்து துரத்து நீங்கள் என்ன செய்வீங்க, ஓடி போயிடுவீங்க. இவ்விதமாக நான் உங்களுக்கு என்ன செய்வேன், செய்வேன். ஆனாலும் இப்படி நான் செஞ்சும் நீங்கள் எனக்கு செவி கொடாதபடிக்கு இந்த கற்பனை கட்டளை கீழ்ப்படியாதபடிக்கு நீங்கள் இருந்தால் இன்னும் உங்களை என்ன செய்வேன்னா, ஏலத்தனையால் பாவங்களால் என்ன செய்வேன், ஏலத்தனை வாதையால் உங்களை நான் வாதிப்பேன் அப்படின்னு சொல்கிறார். ஏலத்தனை வாதமே என்ன வாது, ஏலத்தனை வாதம் என்னன்னா, உங்கள் வல்லமையின் பெருமையை நான் என்ன செஞ்சிருவேன், வல்லமையின் பெருமையை முறிச்சு முறிச்சு போட்டுருவேன். உங்கள் வானத்தை என்ன செய்வேன், ஒரு இரும்பை போல் ஆக்கிடுவேன். உங்கள் பூமியை என்ன செய்வேன், ஒரு வெண்கலத்தை போல் நான் ஆக்குவேன். வானத்தை இரும்பா வெண்கலத்தை பூமியை போல என்ன செய்வேன், நான் ஆக்குவேங்கிறாரு. உங்கள் பலன் விருதாவில என்ன செய்யும், செலவழியும். உங்கள் தேசம் என்ன செய்யும், தன் பலனை கொடுக்கும். தேசத்தின் மரங்கள் தங்கள் கனிகளை என்ன செய்யாது, கொடுக்க மாட்டாது. உங்கள் பலன் பலன் இருந்தும் பலன் இல்லாதபடிக்கு என்ன செஞ்சிருவேன், ஆகிருவீங்க. அந்த நல்லா ஆக்கிடுவேன். பூமி வந்து ஒரு வெண்கலத்தை போல் நான் ஆக்கிடுவேன், வானத்தை இரும்பை போல் ஆக்கிடுவேன் அப்படின்னு கருத்து சொல்கிறார். வெண்கலத்தை போல் அப்படின்னா பூமியில் எந்த செழிப்பும் இல்லை, அதான். அதனால் மரங்கள் உங்களுக்கு என்ன கனிகளெல்லாம் கொடுக்க மாட்டாது அப்படிங்கிறாரு. அப்படியும் நம்ம செவி கொடுக்க மனதில்லைன்னு வச்சுக்கணும். முதல்ல கட்டளை கீழ்ப்படியலைன்னா எதுவுமே பலன் கொடுக்காதுன்னு சொல்லி பார்த்தோம், கண்கள்லாம் பூத்து போகுன்னு பார்த்தோம். அப்படியும் மீறியும் செவி கொடுக்கல அப்படின்னா ஏலத்தனை வாதையை கர்த்தர் வருவிப்பேன்னு சொன்னார். அது அப்படி ஏலத்தனை வாதையை வருவிச்சும் அப்படி இருந்து இன்னும் கர்த்தருடைய வார்த்தைக்கு செவி கொடுக்காதபடிக்கு விக்கிரகங்களை பின்பற்றி கொண்டிருந்தா கர்த்தர் என்ன செய்வாரா, க கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி நடந்தால் அவர் என்ன செய்வாரா, உங்கள் பாவங்களுக்கு தக்கதாக இன்னும் ஏலத்தனையான வாதை வர பண்ணுவாராம். முதலாவது சாதா தண்டனை, அடுத்தல ஏலத்தனையான வாதை, அதுக்கப்புறம் செவி கொடுக்கலன்னா அதுக்கு அடுத்தல இன்னும் ஏலத்தனை வாதையால் உங்களை என்ன செய்வேன், நான் வாதிப்பேன்னு சொல்கிறாரு. உங்களுக்குள்ளே வெளியின் துஷ்ட மிருகங்களை என்ன செய்வேன், வெளியிலேருந்து துஷ்ட மிருகங்களை வர வைப்பேன். அவைகள் என்ன செய்றோம், உங்கள் பிள்ளைகள் என்ன செய்றோம், தொன்றுப்பட்டவங்களுக்கு பிள்ளை இல்லாதபடிக்கு ஆக்கிறோம். உங்கள் மிருக ஜீவனங்களை என்ன செஞ்சிடும், அழிச்சு போட்டுறோம். அப்படி உங்களை என்ன செய்வேன், குறைந்து போகும். உங்கள் ப வழிகள் எல்லாம் என்ன செய்யும், பாழடைஞ்சு கிடக்கும் அப்படின்னு சொல்கிறார்.
ஏழு ஏழு நேரம் என்ன செய்றாரு, தண்டனை கொடுக்காரு. அப்படியும் இவ்வளவு தண்டனை கொடுத்தும் இன்னும் கீழ்ப்படியலைன்னு வச்சுக்கணும். இன்னும் கீழ்ப்படியாதபடிக்கு ஆண்டோட சத்தத்துக்கு செவிக்கூடாதபடிக்கு இன்னும் எதிர்த்து நடந்தால் கர்த்தர் என்ன சொல்வார்னா, இன்னும் உங்கள் பாவங்களால இன்னொரு ஏழத்தனையாக ஏழத்தனையார் வாதையை நான் நினச்சுவேன் கொடுப்பேங்கிறார். மூன்று ஏழத்தனை வாதை பாருங்கள். மூன்றாவது தடவை நம்ம வந்து கர்த்தருடைய கற்பனை விக்கிரகங்களை பின்பற்றி கர்த்தரை பின்பற்றலை அப்படின்னா ஏழு ஏழு மூன்றாவது ஏழு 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 பதினாலு மூவேழு இருபத்தொன்று அவருடைய வாதைகளை என்ன செஞ்சுருவேன் கொடுப்பேங்கிறார். அந்த வாதை என்ன அப்படின்னா, என்னோட உடன்படிக்கை நீங்கள் மீறி மீறினதற்கு பழிவாங்கும் பட்டயத்தை நான் நினச்சுவேன். உடன்படிக்கை மீறினதுனால பழிவாங்கும் பட்டயத்தை நான் நினச்சுவேன் உங்கள் மேலே அனுப்புவேன். அப்போ கொள்ளை நோயை நான் நினச்சுவேன், கொள்ளை நோயெல்லாம் உங்கள் மேலே அனுப்புவேன். சத்துருக்கள் கையில் நீங்கள் என்ன செய்வீங்க, ஒப்பு கொடுக்கப்படுவீங்க. உங்கள் அப்பா என்ன ஆதரவை என்ன செய்வேன், நான் முறித்து போட்டுருவேன். நான் முறித்து போட்டும்போது அப்போ என்ன ஆதரவுகளை முறித்து போட்டும்போது பத்து ஸ்திரீகள் என்ன செய்வாங்க, ஒரே அடுப்பில் வந்து உங்களுக்காக என்ன செய்வாங்க, அப்பங்களை சுடுவாங்க. அப்பங்களை சுட்டு உங்களுக்கு நிறுத்து கொடுப்பாங்க. அப்படி இருந்தும் நீங்கள் என்ன செய்வீங்க, சாப்பிட்டு திருப்தி அடைய மாட்டீங்கிறார். திரு திருப்தி அடைய மாட்டீங்கிறார். இப்படி அதுக்கப்புறமும் என்ன செய்யலை அப்படின்னா, திரும்பவும் கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாத படிக்குன்னு இருந்தால் அடுத்தால என்ன தண்டனை கொடுப்பாருன்னா, நான் உக்கிரத்தோட உங்களுக்கு எதிர்த்து நடந்து நீங்கள் உங்கள் பாவங்களின் நிமித்தம் உங்களை இன்னும் என்ன செய்வேன், ஏழத்தனையான தண்டனையான என்ன செய்வேன், வாதிப்பேங்கிறார். ஏழு ஏழு பதினாலு முதல் இருபத்தொன்று நாலு ஏழு இருபத்தெட்டு ஏழு ஏழு தடவை என்ன செய்றேன், ஏழத்தனையான வாதையை நினச்சிவேன் கொடுப்பேங்கிறார். ஏழுனா ஏழு சாதா ஏழு, ஏழு ஏழுனா நாற்பத்தொம்போது, நாற்பத்தொம்போது நாற்பத்தொம்போது நாலு நாற்பத்தொம்போது போயிட்டுங்க அஞ்சு, அப்போ இரநூத்தி இரநூறுக்கு நூற்றி தொண்ணூத்தாறு இது ஆயிடுச்சு. அவ்வளோ வாதை கொடுப்பேன். உங்கள் குமாரர்கள் குமாரின் மாம்சத்தையும் குமாரத்தின் மாம்சத்தை கூட நீங்கள் என்ன செய்வீங்க, புசிக்க வேண்டிய பஞ்சத்தை அவங்களுக்கு கொடுத்து நீங்கள் அவங்களோட மாம்சத்தை கூட புசிக்க வேண்டிய சூழ்நிலை என்ன செய்யும் வரும் அப்படிங்கிறார். அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன்னா, நான் நீங்கள் உருவாக்கி வச்சுருக்க மேடையை நான் என்ன செய்வேன், நானே உங்களுக்கு அழிச்சிருவேன். நானே உங்கள் விக்கிரக சிலையெல்லாம் என்ன செஞ்சிருவேன், நீர்த்துளியாக்கி போட்டுருவேன். உங்கள் உடல்களை என்ன செய்வேன், நரகலான தேவர்களுடைய உடல்கள் மேல் நான் எரிஞ்சு போட்டுருவேன். என் ஆத்துமா உங்களை ஆரோசிக்கங்கிறார். பிள்ளைகள் இல்லாமல் ஆக்கி விடுவேங்கிறாரு. அடுத்தால எனது பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகள் இல்லை, பிள்ளைகளை திங்க முடியாது. போனதில் எம் மூன்றாவது தடவை பார்க்கும்போது தான் பிள்ளைகள் இல்லாமல் ஆக்குவேன்னு சொன்னார். நாலாவது தடத்தில் பிள்ளைகள் மாம்சத்தும் குமார குமாரத்தி மாம்சத்தை நீங்களே சாப்பிட வேண்டிய சூழ்நிலை வரோங்கிறார். ஆனால் கர்த்தர் விக்கிரகங்களெல்லாம் என்ன செஞ்சார், மேடைகளெல்லாம் கர்த்தரே அகற்றுவேன்னு சொல்கிறார். அப்படியும் நான் உங்கள் பட்டணங்களை வெறுமையும் உங்கள் பரிசுத்த ஸ்தலங்களை என்ன செய்வேன், பாழுமாக்கிடுவேன். நீங்கள் உங்கள் சுகந்த வாசனை நான் நினச்சிடுவேன். உங்களுக்கு என்னென்ன வாசனை எங்களுக்கு சுகந்த பள்ளி செலுத்தினாலும் நான் அதை என்ன செய்ய மாட்டேன், நான் முகரவே மாட்டேங்கிறார். நான் தேசத்தை என்ன செஞ்சுடுவேன், நிச்சயமாக பாழாக்கி போடுவேன். அதில் குடிக்கிற உங்கள் சத்துருக்கள் என்ன செய்வாங்க, பிரமிப்பாங்க. ஜாதிகளுக்குள்ளே நான் உங்களை என்ன செய்வேன், சிதற அடிச்சிருவேன். உங்கள் பின்னாக பட்டயத்தை நினச்சிவேன், உருவிட்டு வருவேன். உங்கள் தேசம் பாலும் உங்கள் பட்டணங்கள் வனாந்திரமாயிரும். தேசம் பாழாகுமா, தேசம் பட்டணங்கள் வனாந்தரம் ஆயிருமா. நீங்கள் உங்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருக்கும்போது, சத்துருக்கள் தேசத்தில் இருக்கும்போது தேசமானது எப்படி பாழாய் கிடக்கிற நாளெல்லாம் தன் ஓய்வு நாட்களில் ரகசியமாய் ரம்யமாய் அனுபவிச்சு அனு அனுபவிக்குமா. சத்துருக்கள் தேசத்திற்கு முன்னா சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டுருவான். கர்த்தரை பின்பற்றலை அப்படின்னா கர்த்தருடைய சத்துருக்கள் கையில் ஒப்பு கொடுக்கப்பட்டுச்சுன்னா பாழாய் கிடக்கிற நாளெல்லாம் ஓய்வு நாட்கள் ரம்யமாக என்ன செய்யுமா அனுபவிக்குமா. அப்பொழுது தேசம் என்ன செய்யுமா ஓய்வடைந்து தங்கள் ஓய்வு நாட்கள் ரம்யமாக அனுபவிக்குமா. நீங்கள் அதில் குடியிருக்கும்போது, எதிராளியுடைய பட்டணத்தில் குடியிருக்கும்போது உங்கள் ஓய்வு வருஷங்களில் ஓய்வடையாதபடினால அது பாழாய் கிடக்கிற நாளெல்லாம் ஓய்வு அடைந்திருக்குமா. வேறு ஓய்வு நாளில் ஆராதிக்க முடியாதுல்ல, அதனால என்ன செய்யுது, அது பாழாய் அடைஞ்சு வருமா. உங்களில் உயிரோடு யாரெல்லாம் மீதியாக இருக்கவங்களோ அவருடைய இருதயங்களாம் தங்கள் சத்துருக்களின் தேசத்தில் என்ன செய்த மனத்தளர்ச்சி அடையும் நான் செய்வேன். அசைகிற இலையின் சத்தம் அவர்களை ஓட்டும். அசைகிற இலை எப்படி இருக்கோ அந்த சத்தம் வந்து உயிரோடு மீதி இருப்ப இருதயத்தை என்ன செய்வான், சத்துருக்களின் தேசத்தில் மனத்தளர்ச்சி அடைய முடி செய்வாராம். இலை இலையின் சத்தத்தை வைத்து அவர்கள் பட்டயத்துக்கு தப்பி ஓடுகிறது போல ஓடி துரத்துவார் இல்லாமல் என்ன செய்வாங்க, விழுவார்களாம். வந்து யாராவது வந்து துரத்தி நம்மளை அடிக்க வந்தால் தான் என்ன செய்வோம், ஓடுவோம், கீழே விழுவோம். ஆனால் இங்கே வந்து யாருமே துரத்துறதுக்கு ஆள் இல்லை. அந்த நிலைமையில இருக்கும்போது அவங்களே அடிச்சு விடுவாங்க, கீழே விழுந்து மடிஞ்சு போயிடுவாங்களாம். அதான் துரத்துவார் இல்லாமல் பட்டயத்துக்கு முன் விழுவது போல் ஒருவர் மேல் ஒருவர் இடறி விழுவாங்களாம். நம்ம வந்து யாருமே ஒன்றும் செய்ய வேண்டாம், நம்மளே என்ன செய்வோம், பயந்து போய் என்ன செய்வோம், ஒருவர் மேலே ஒருவர் என்ன செய்ய விழுந்து பட்டயத்தை போல் என்ன செய்வாங்களாம், விழுந்து பட்டயத்து மேலே விழுந்து இறந்து போகிறது மேலே என்ன செய்வாங்களாம், இறந்து போயிடுவாங்களாம். அதனால் ஒருவர் மேல் ஒருவர் என்ன செய்வாங்க, இடறி விழுந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் மிதிப்பட்டு என்ன செய்வாங்களாம், செத்து போயிடுவாங்களாம். உங்கள் சத்துருக்களும் நிற்க உங்களுக்கு என்ன செய்யாது, பலன் இராதுங்கிறார். சத்துருக்கள் முன்பு நிற்க உங்களுக்கு பலன் இராது, அந்த அளவில் உங்களுக்கு பலன் இல்லாத பிடிக்க நான் ஆக்கிடுவேங்கிறார். அதனால் புறஜாதிகளுக்குள்ளே நீங்கள் என்ன செய்வீங்க, அழிஞ்சு போயிடுவ. உங்கள் சத்துருக்கள் தேசம் என்ன செய்யும், உங்களை என்ன செய்யும், பட்சிக்குங்கிறார். அதில் உங்களை தப்புனவர்களை நான் என்ன செய்வேன், அக்கிரமத்தமும் தங்கள் பிதாக்கள் அக்கிரமத்தமும் உங்கள் சத்துருக்கள் தேசத்தில் நான் என்ன செய்வேன், வாட்டி போக பண்ணுவேங்கிறார். அவர்கள் எனக்கு விரோதமாக என்ன செய்வாங்க, துரோகம் பண்ணி நடப்பித்த தங்கள் அக்கிரமத்தையும் தங்கள் பிதாவின் அக்கிரமத்தையும் இவங்க என்ன செய்கிறாங்க, அறிக்கையிடுறாங்க. அப்படிலாம் இப்போ இவ்வளோ வாதைகள் நடந்து மனம் திரும்புகிறாங்க. தான் செய்த பாவங்களெல்லாம் மனம் திரும்பி அக்கிரமத்தில் அறிக்கையிடுறாங்கன்னு வச்சுக்கிட்டோம். அப்போ அவர்கள் எனக்கு எதிர்த்து நடந்தபடியினால் நான் அவர்களுக்கு எதிர்த்து நடந்து அவருடைய சத்துருக்களின் தேசத்தில் அவர்களை கொண்டு போய் விட்டதையும் அறிக்கையிட்டு, இப்போ நான் அவங்க எனக்கு எதிர்த்து நின்னாங்க, நான் அவங்களுக்கு ஜனங்களுக்கு என்ன செஞ்சேன், எதிர்த்து நின்னேன். அதெல்லாம் அவங்க நினச்சி நான் சத்துருக்கள் கையில் அவங்களை கொண்டு கிட்டதெல்லாம் அவங்க என்ன செய்கிறாங்க, அறிந்து இப்படிலாம் நாங்கள் பாவம் சாவாங்கெல்லாம் செஞ்சிட்டோம், நாங்கள் இப்படி இருக்கிறத பின்பற்றோம், ஓய்வு நாளாக அனுசரிக்கலை, இப்படிலாம் பாவம் செஞ்சுட்டோம், எங்களை மன்னிச்சுக்காங்கன்னு சொல்லி இந்த தங்க கொடுத்துருக்க தண்டனை எங்களால் முடியாது, எங்களுக்கு விடுதலை கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட மன்னிப்பு கேட்டால் கர்த்தர் என்ன செய்வாராம், யாக்கோபுடைய பண்ண உடன்படிக்கையும் ஈசாக்கு யாக்கோபோட யாக்கோபு ஆபிரகாம் ஈசாக்கு யாக்கோபோட பண்ணின உடன்படிக்கை கர்த்தர் நினச்சி வர நினைப்பாருன்னு நினச்சி தேசத்தில் நினச்சிவேன் உங்களை நான் சுகமாக குடியிருக்க பண்ணுவேங்கிறார். இல்லை நீங்கள் வந்து எதிர்த்து நின்னா உங்களுக்கு தண்டனை அப்படின்னு சொல்கிறார். அதனால் தேசம் அவர்களால் விடப்பட்டு பாழாய் கிடக்கிறதுனால தன் ஓய்வு நாட்கள் நியாயங்களை நினச்சி அவங்க அவமதிக்கிறாங்களாம். இப்போ என்ன செய்றாங்க, விடப்பட்டு பாழாய் கிடக்கிறதுல தன் ஓய்வு நாட்கள் ரம்மியமாக நினச்சிருவாங்களாம், அனுபவிக்காங்களாம். அவர்கள் நியாயங்களை நினச்சிவாங்களாம் அனுமதித்து அவமதித்து அவருடைய ஆத்துமா என் எலும்புகளெல்லாம் நினச்சிமா ஆத்துமா அவருடைய என்னுடைய கட்டளைகளை வெறுத்தபடினால் அடைந்த தங்களுடைய அக்கிரமத்தினால் தண்டனை நியாயத்தை என்ன செய்வாங்க, அவங்களே ஒத்துக்கொள்வாங்க. அவர்கள் தங்கள் சத்துருக்களின் தேசத்தில் இருந்தாலும் நான் அவர்களை என்ன செய்வேன், நிர்மூலமாக்கும்படியாகவும் நான் அவருடைய பண்ண உடன்படிக்கையை அபத்தமாக்கத்தக்கதாகவும் நான் அவருடைய கைவிட்டு இருக்க மாட்டேன், நான் அவர்கள் தேவனாக இருப்பேங்க என்கிறார். அவர்களுடைய அவர்களுடைய தேவனாக இருக்கும்படிக்கு நான் என்ன செய்வேன், புறஜாதிகளின் கண்களுக்கு முன்பாக எகிப்து தேசம் என்ன செய்வேன், அவங்களை புறப்பட செஞ்சு அவருடைய முன்னோர்களை நான் என்ன செய்வேன், பண்ண உடன்படிக்கை அவர்களை நினைச்சு நினை கூறுவேன், நான் கர்த்தர் என்று சொல்லுங்க சொல்லு அப்படின்னு சொல்கிறார். கர்த்தர் தமக்கும் இஸ்ரவேல் புத்திரராக இருக்கும்படி அவர்கள் நடுவே இருக்கும்படி மோசே கொண்டு சீனாய் மலையில் கொடுத்த கட்டளைகளும் நியாயங்களும் இவைகளாம். அடுத்தபடியாக பதினேழாவது அதிகாரம் இருபத்தேழாவது அதிகாரத்துலனா ஒருத்தர் வந்து பொருத்தனை பண்ணுறாங்க வச்சுக்கிட்டோம். பொருத்தனை பண்ண என்ன செய்யணும், அதை நிறைவேற்றணும். அதை நிறைவேற்றாதபடிக்கு இருந்தால் இருபது வயது முதல் அது அதுக்கு தகுந்த பொருத்தனை நிறைவேற்றலைன்னா அந்த சேக்கல் கணக்கின்படி என்ன செய்து காணிக்கை கொடுக்கணுமா. அப்போ இருபது வயது முதல் அறுபது வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளையாக இருந்துச்சுன்னா அவங்க ப பண்ண பொருத்தனை நிறைவேற்றலை அப்படின்னா ஐம்பது வெள்ளி சேக்கல் கொடுக்கணுமா. பெண் பிள்ளைன்னா முப்பது சேக்கல் நிச்சயமாக கொடுக்கணுமா. ஐந்து வயது முதல் இருபது வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளையை இருபது சேக்கலுக்கும் பெண் பிள்ளையை நிச்சயமா பத்து சேக்கல் கொடுக்கணுமா. ஒரு மாதம் முதல் ஐந்து வயதுக்குட்பட்ட ஆண் பிள்ளையை நிச்சயமா ஐந்து வெள்ளி சேக்கலுக்கும் பெண் பிள்ளையை மூன்று வெள்ளி சேக்கலுக்கும் கொடுக்கணுமா. அறுபது வயது தொடங்கி அதுக்கு மேற்பட்ட வயதில் ஆண் பிள்ளைக்கு என்ன பதினைந்து சேக்கல் கொடுக்கணுமா. பெண் பிள்ளைக்கு பத்து சேக்கல் கொடுக்கணுமா. இப்படி என்னச்சம்மா மதிப்பிடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. பொருத்தனை பண்ணிந்து இதை நிறைவேற்றலைன்னா இப்படி மதிப்பிட்டு அந்த தொகை என்ன செய்யணும், காணிக்கையாக கொண்டு கொடுக்கணும். ஆனால் இப்போ ஒருத்தர் பொருத்தனை பண்ணிட்டு அதை பலிபடத்தக்க மிருக ஜீவனானால் பொருத்தனை பண்ணியாச்சு, பொருத்தனை பண்ணியாச்சு, உங்களால் நிறைவேற்ற முடியல, அவங்க என்ன செய்றாங்க, ஊரை பார்த்து போயிட்டாங்க. அடுத்தபடியாக அவங்க என்ன செய்றாங்க, கர்த்தர் ஆகி தந்த மதிப்பின்படி இந்த இந்த மதிப்பின்படி நீங்கள் என்ன செய்யணும், நீங்கள் காணிக்கை செலுத்தணும்னு சொல்லி கர்த்தர் சொல்லியிருக்கிறார். இப்போ அவங்க ப ப பொருத்தனை பண்ணது கர்த்தருக்கு பலி. இப்போ இது வந்து சாதா பொருத்தனை பார்த்தோம். இப்போ வந்து மிருகத்தை வந்து என்ன செய்கிறாங்க, கர்த்தருக்கு நான் பலி செலுத்துவேன் பொருத்தனை பண்ண அப்படின்னு சொல்லி பொருத்தனை பண்ணினா அந்த மிருகத்தை நம்ம என்ன மிருகம் என்ன செஞ்சுருக்கோமோ பொருத்தனை பண்ணோமோ அந்த மிருகத்தை கர்த்தருக்கு என்ன செய்யணும், காணிக்கையாக கொடுக்கணும். அதை என்ன செய்யக்கூடாது, மாற்றக்கூடாது, அதை வேறுபடுத்தக்கூடாது.
இழப்பமானதோ இல்லை நலமானதோ இல்லை இழ இழப்பமானதுக்கு பதிலாக நலமானதையும் நலமானதுக்கு பதிலாக இழப்பமானதையும் செலுத்தக்கூடாதான். அந்த எந்த மிருகம் நமக்கு நம் நியமித்தோமோ அந்த நிருப அந்த மிருகத்தை என்ன செய்யணும், கர்த்தருக்கு நம்ம காணிக்கையாக கொடுக்கணுமா. அதுதான் பரிசுத்தமாக இருக்குமா. கர்த்தருக்கு பலி செலுத்துவதற்கு சுத்தமில்லாத யாதோ ஒரு மிருகமாக இருந்துச்சுன்னா அது ஆசாரிக்கு முன்பாக என்ன செய்யணுமா, நிறுத்து கொடுக்கணுமா. அது வந்து ஆசாரியனோடதாயிருமே தவிர நம்ம கர்த்தருக்கு காணிக்கை செலுத்த முடியாது. நல்லதானா இருந்தாலும் சரி தான், இழப்பமானதாக இருந்தாலும் சரி தான், நம்ம அதை நினச்ச முடியாது. அது அதுக்கு உள்ள த காணிக்கை நினச்சோன்னா கொடுக்கணுமா. அடுத்தபடியால் அதை மீட்டுக்கொள்ள மனதிலிருந்து மனதாக இருந்தானால் உன் மதிப்போடு என்ன செய்யணும், ஐந்து பேர் என்ன செய்யணும், ஐந்தில் ஒரு பங்கு கூட்டி கொண்டு கொடுக்கணுமா. அப்போ ஒருவன் தன் வீட்டை கர்த்தருக்கு பரிசுத்தம் எப்படின்னு சொல்லி நேர்ந்து கொண்டா வச்சுக்கிட்டோம். அந்த ஆசாரியன் இருந்தால் அவன் என்ன செய்வான், நான் இழப்பமானதுக்கு தக்கதாக மதிக்க கடவனா. ஆசாரியன் மதிக்கிறபடி அது என்ன செய்யணுமா இருக்கணுமா. வீட்டை இருந்து பரிசுத்தம்னு சொல்லி நேர்ந்து கொண்டா அதை மீட்டுக்கொள்ள மனதாக இருந்தால் என்ன செய்யணுமா, அதுக்குள்ள மதிப்பை கொடுத்து ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுத்து என்ன செய்யணுமா, அந்த வீட்டை என்ன செஞ்சிடலாம், மீட்டு எடுத்துடலாமா. இப்போ ஒருவன் வந்து ஒரு காணியாச்சுன்னு வயலில் வந்து ஏதோ ஒரு பங்கு கர்த்தருக்கு பரிசுத்தம்னு சொல்லி நேர்ந்து கொண்டான்னு வச்சுக்கிடுவோம். அப்போ அந்த மதிப்பு விதைக்கத்தக்கதாக அது இருக்கணுமா. அதில் ஒரு கோ அது களை கோதுமை வார்கோதுமை விதைச்சா அந்த வயல் ஐம்பது வெள்ளி சேக்கல் அதுக்கு என்ன செய்யணுமா, மதிக்கணுமா. அடுத்தல யூபிலி வருஷமாக இருந்துச்சுன்னா அந்த வயலை பரிசுத்தம்னு சொல்லி நேர்ந்து எழுதி கொண்டா அது மதிப்பின்படி இருக்கணும். யூபிலி வருஷம்னா யூபிலி வருஷத்தை எப்படி அனுசரிக்கணுமோ அதுபடி என்ன செய்யணும், அனுசரிக்கணும். அப்போ யூபிலி வருஷத்துக்கு பின்னு தன் வயலை பரிசுத்தம்னு சொல்லி நேர்ந்து கொண்டா யூபிலி வருஷம் மட்டுமில்ல மற்ற வருஷங்களின்படியும் ஆசாரியன் திரவியத்தை என்ன செய்யணுமா கணக்கு பார்த்து அதுக்கு தக்க மதிப்பு என்ன செய்யணுமா கொடுக்கணுமா, தள்ள வேணுமா. வய வயலை பரிசுத்தம்னு சொல்லி நேர்ந்து கொண்டவன் அதை என்ன செய்யலாம், மீட்டுக்கொள்ளதான் மனதாக இருக்கலாம். வயல் பரிசுத்தம்னு சொல்லி சொன்னால் அது மீட்டெடுக்க மனதாக இருந்தால் அந்த மதிப்பின்படி ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுத்து என்ன செய்யுமா அதை மீட்டெடுக்கணுமா. அப்போ அது வந்து என்ன செய்யுமா அறுதி உறுதியாக இருக்குமா. அந்த வயலை மீட்டு கொள்ளாதபடிக்கு வயலை வேறொருவனுக்கு விற்று போட்டால் அது என்ன செய்யணும், திரும்ப மீட்கப்படலாமா. அடுத்தெல்லாம் யூபிலி வருஷத்தில் மீட்கப்படும் போது சாபத்தீடான வயலாக இருந்துச்சு, அது கர்த்தருக்கு நியமிக்கப்பட்டது அப்படின்னா அது ஆசாரியனுக்கு என்ன செஞ்சிருமா, அது காணியாட்சி ஆயிருமா. ஒருவன் தனக்கு காணியாட்சின்னு வயலாயிராமல் நான் விலைக்கு வாங்கின ஒரு வயலை கர்த்தருக்கு என்ன செஞ்சேன், நான் பரிசுத்தம்னு சொல்லி நேர்ந்து கொண்டேன். அதனால் இந்த யூபிலி வருஷம் மட்டும் யூபிலி வருஷம் மட்டும் நாங்கள் என்ன செய்வோம், அதுக்கு விலை பெறும் வயல்கள் அந்த மதிப்பின்படி கணக்கு பார்த்து அந்த மதிப்பை கர்த்தருக்கு பரிசுத்தமாக இருக்கும்படி அதை என்ன செய்யணும், அந்நாளிலே என்ன செய்யணுமா கொடுத்துடணுமா. யார் கையில் ஒரு வயலை வாங்கியிருக்காங்களோ அது காணியாட்சியின் கையில் இருந்துச்சுன்னா அது என்ன செய்யுது, யூபிலி வருஷம் மட்டும் என்ன செய்யணுமா அதை திரும்ப சேருமா.
அடுத்த மதிப்பெல்லாம் பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்காக இருக்கணுமா. ஒரு சேக்கலானது இருபது கேராவாம். தலையிட்டானது எல்லாம் கர்த்தருடையது. அதனால் ஒருவரும் தலையிட்டாய் மிருக ஜீவனை பரிசுத்தம் என்று சொல்லி என்ன செய்யக்கூடாது, நேர்ந்து கொள்ளக்கூடாதான். அது மாடாக இருந்தாலும் சரிதான், ஆடாக இருந்தாலும் சரிதான், அது கர்த்தருடையது. மீட்டு கொண்டு அதனுடைய ஐந்தில் ஒரு பங்கு என்ன செய்ய கொடுக்க கொடுக்கணும். அதை மீட்டு கொண்டு ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுக்கணுமாம். மீட்கப்படாதா இருந்தால் அந்த மதிப்பின்படி அது என்ன செய்யுது, விற்க விற்கப்பட கடவுதான். ஒருவன் தன் வசத்திலுள்ள நர ஜீவனாது மிருக ஜீவனாது காணியாட்சி நிலத்திலுள்ளது காணியாட்சி நிலத்திலுள்ளது எதையாயிலும் கர்த்தருக்கு சாபத்தினானதுபடி நேர்ந்து கொண்டால் அது விற்கப்படவும் மீட்கப்படவும் கூடாதான். நேர்ந்து கொள்ளப்பட்டதானால் கர்த்தருக்காக என்ன செய்யணுமா, பரிசுத்தமாக இருக்கணுமா. அடுத்தபடியாக நரஜீவன்களில் சாபத்தீடானது எல்லாம் மீட்கப்படக்கூடாதான். அப்படி கொடுத்தா அது கொலை செய்யப்படக்கூடாதாம். தேசத்தில் நிலத்தில் என்ன செய்யணும், வித்திலும் விருட்சங்களிலும் கனியிலும் பரிச பரிசுத்தமாக என்ன செய்யணுமா, கர்த்தருக்கு என்ன செய்யணும், காணிக்கையாக செலுத்தணுமா. நிலத்தின் விருட்சத்தின் கனிதரம் தாம்பரம் அந்த தசம்பாகம் இதெல்லாம் கர்த்தருக்குரியதான். அதனால் அது கர்த்தருக்கு பரிசுத்தமாக நேர்ந்து கொடுத்துடணுமா. ஒருவன் த தசம்பாகத்தில் எவ்வளோ வாயில் மீட்டுக்கொள்ளதான் மனதாக இருந்தான்னு வச்சுக்கிட்டான், அதில் ஐந்தில் ஒரு பங்கை என்ன செய்யணுமா, அவன் கூட்டி கொடுக்கணுமா. அது நல்லதா இழப்பமானதா என்று என்ன செய்யணுமா பார்க்க வேண்டாமா. ஐந்தில் ஒரு பங்கை கூட்டி கொடுக்கணுமா. அதை மாற்றவும் கூடாதான். மாற்றினால் அதற்கு பதிலாக கொடுக்கப்பட்டது மாதிரி இரண்டாம் பரிசுத்தமாக இது வந்து என்ன செய்யுது, இரண்டாவது பரிசுத்த ஸ்தலமாயிருதான். அதனால் இஸ்ரவேல் புத்திரருக்கு சொல்லும்படி கர்த்தர் சீனாய் மலையில் மேற்சொல்லி விதித்த கட்டளைகள் இவைகளேங்கிறார். இதன்படி நம்ம இந்த பொறுத்தபடி நம்ம என்ன செய்யணும், நாம் நடக்கணும். கர்த்தருடைய சட்டத்திட்டங்களுக்கு நியாயம் கற்பனைக்கு என்ன செய்யணும், கீழ்ப்படியணும். விக்கிரகங்களை பின்பற்ற அப்படி இருக்கிற வரைக்கும் விக்கிரகங்களை பின்பற்றியிருந்தாலும் நேரங்களான சிலைகளை ஒரு வழியில் கொண்டு சென்றாலும் சரி, எங்கே இருந்தாலும் சரி தான் நம்ம என்ன செய்யணும், அப்படிப்பட்டதாக இருந்தால் நம்ம மன்னிப்பு கேட்டு கர்த்தருடைய சமூகத்துக்கு வரும்போது கர்த்தர் என்ன செய்வார், விடுவித்து பாதுகாப்பார். இல்லை அது செய்யாதபடிக்கு பாதுகா இருந்தாலும் கர்த்தர் என்ன செய்வார், நம்மளை பாதுகாப்பார். இப்படியாக இப்படியாக நம்ம என்ன செய்வோம்னா ஒருவரையும் கண்காணிகளாக என்ன செய்வோம், பாதுகாத்து நம்ம வழி நடத்த சொல்லுவோம். இப்படி செய்யும்போது கர்த்தர் நம்மளை என்ன செய்வார், நிச்சயமாக ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.